Hi friends, இன்றைக்கி வந்து முட்டையை வச்சு சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு மூணு முட்டையை வேக வச்சுக்கோங்க. முட்டை வந்து வெந்ததும் நம்ம வந்து தோல் உரித்து ஓரமாக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி மூணு முட்டை தான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ முட்டை தேவையோ, அதாவது நீங்கள் எவ்வளோ ஸ்நாக்ஸ் செய்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் வந்து முட்டையை எடுத்துக்கோங்க. நம்ம வந்து முட்டை வந்து ரெண்டாக கட் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுவே வந்து நமக்கு ஆறு பீஸ் கிடைக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு எவ்வளோ ஸ்நாக்ஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி முட்டை எடுத்துக்கோங்க. முட்டை வெந்ததும் தோல் உரித்து ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். இப்போது கடாயில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் லேசாக காஞ்சதும் இதில் வந்து ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் மீடியம் சைஸில் ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயமாக சேர்க்க வேணாம், மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்டஃபிங்க்கு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு வந்து முக்கால் பாகம் வெங்காயம் வெந்து வந்தால் சரியாக இருக்கும். ஸோ நல்லா வெங்காயம் வதக்கிட்டு இது கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவு நல்லா வதக்கினதும் இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். வேணானே சொல்லாமல் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் கூட ரொம்ப பிடிக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மசாலா சேர்த்துட்டு இந்தளவு நல்லா வதக்கி விட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாவெல்லாம் சேர்த்துருக்கனால இதோட பச்சை ஸ்மெல் அப்படியே இருக்கும். ஸோ இதுக்காக இது லைட்டாக நம்ம வந்து ஒரு நிமிஷம் போல் அப்படியே வதக்கி விடணும். இதுக்காக ஒரு கால் டம்ளர் வந்து இதில் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். இது இப்படியே ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் ஆஃப் சோடா மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு சப்பாத்தி மாவு போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதாவது சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஸோ இது போல் நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம மாவு பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. அப்போ தான் நல்லா ஊறி இது போல் நல்லா வந்து சாஃப்டாக நமக்கு மாவு கிடைக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கோங்க. இது போல் இது கரெக்டான அளவுகளாக இருக்கும். இது போல் இருக்க எல்லா மாவையும் நீங்கள் உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை சப்பாத்தி போல் திரட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இது போல் சப்பாத்தி வந்து தேய்ச்சி வச்சுட்டு இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு அரை நீலா போல் இருக்குது பாருங்கள். இது போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு விருப்பம் இருக்க ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் இன்றைக்கி இது போல் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த ஆனியன் ஸ்டஃபிங் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்க முட்டையை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இது போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இன்னொரு பீஸ் வச்சுருக்கோம் பாருங்கள், இது மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஓரங்களெல்லாம் வந்து நல்லா வந்து அழுத்தி விட்டிங்கன்னா அது அப்படியே ஒட்டிக்கும். இதில் வந்து நீங்கள் மைதா வந்து கொஞ்சமாக கரைச்சி விட்டு நீங்கள் அப்படியே பேஸ்ட்டு போல் அப்ளை பண்ணி ஒட்டுனாலும் ஒட்டிக்கும். இல்லாட்டி இது போலையும் நீங்கள் வந்து அழுத்தி விட்டாலும் அப்படியே ஒட்டிக்கும். இது போல் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா மாவையும் நீங்கள் இதே போல் ரெடி பண்ணி நீங்கள் வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஆயில் சேர்த்து ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை நம்ம தவா ஃப்ரை பண்ணுற மாதிரியே பண்ணிக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம சே ஆயிலில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் நீங்கள் ஒரு பக்கம் வேக வச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி உள்ள ஸ்டஃபிங் வந்து வேக வச்சு தான் போட்டிருக்கோம், வதக்கி போட்டிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் மேலே நம்ம வந்து சப்பாத்தி மாவு அப்ளை பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, அது மட்டும் நமக்கு வந்து வெந்து வந்தால் சரியாக இருக்கும். ஸோ ஒரு மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் நீங்கள் ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நமக்கு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஆயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சிடலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.